ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. இன்றைய நன்னாள் ரோகிணி திருநக்ஷத்திரம். பெரிய பெருமாள் வாழி திருநாமம். திருமகளும் மண்மகளும் சிறக்க வந்தோன் வாழியே. செய்யவிடை தாய் மகளார் சேவிப்போன் வாழியே. இருவிசும்பில் வீற்றிருக்கும் இமயவர்கோன் வாழியே. இடர்கடிய பாற்கடலை எய்தினான் வாழியே. அரிய தயரதன் மகனாய் அவதரித்தான் வாழியே. அந்தர்யாமித்துவமும் ஆயினான் வாழியே. பெருகி வரும் பொன்னினடு பிந்துயின்றான் வாழியே. பெரிய பெருமாளெங்கள் பிரானடிகள் வாழியே. பங்கைய பூவிற்பிறந்த பாவை நல்லாள் வாழியே. பங்குனியில் உத்திர நாள் பாருதித்தாள் வாழியே. மங்கையர்கள் திலதமென வந்த செல்வி வாழியே. மாலரங்கர் மணிமார்பை மன்னும் அவள் வாழியே. எங்களெழிற்சேனை மன்னர் கிதமுரைத்தாள் வாழியே. இருபத்தஞ்சுட்பொருள் மால் இயம்பும் அவள் வாழியே. செங்கமலச் செய்யரங்கம் செழிக்க வந்தாள் வாழியே. சீரங்க நாயகியார் திருவடிகள் வாழியே. திருப்பாணாழ்வார் ஒம்பர்தொழும் மெஞ்ஞானத் துறையூரான் வாழியே. ரோகிணி நாள் கார்த்திகையில் உதித்த வள்ளல் வாழியே. வம்பவிழுதார் முனிதோளில் வந்த பிரான் வாழியே. மலர்க்கண்ணில் வேறொன்னும் வையாதான் வாழியே. அம்புவியில் மதிலரங்க ரகம்புகுந்தான் வாழியே. அமலனாதி பிரான் பத்தும் அருளினான் வாழியே. செம்பொனடி முடியளவும் சேவிப்போன் வாழியே. திருப்பாணன் பொற்பதங்கள் சகதலத்தில் வாழியே. திருக்கோட்டியூர் நம்பிகள் வாழி திருநாமம். மன்னிய சீராள வந்தார் மலர்பதத்தோன் வாழியே. வைகாசி ரோகிணி நாள் வந்துதித்தோன் வாழியே. இந்நில வஞ்சிக்கு இனிதுரைத்தான் வாழியே. எம்பெருமானார் எனும் பேர் இயம்புமவன் வாழியே. தென்னணியாம் காசிபகோத்திரத் துதித்தோன் வாழியே. திருக்குருகை பிரானெனும் பேர் திகழ வந்தோன் வாழியே. முன்னரரும் பெரும்பூதூர் முனிக்குரைத்தோன் வாழியே. மொழிந்த திருக்கோட்டியூர் நம்பி மூதுலகில் வாழியே. காசிபந்தன் கோத்திரத்தை கருதி வந்தோன் வாழியே. கலையனைத்தால் முன்னவர்க்குக் கதியளித்தோன் வாழியே. மாசர மெய்ப்பொருள் எதிக்கு வழங்கும் அவன் வாழியே. வையகமுன் தரிசனத்தால் வாழுமென்னான் வாழியே. ஏசரவே உகந்தெதியை எடுத்தணைத்தான் வாழியே. எம்பெருமானார் எனும் பேர் இயம்பும் அவன் வாழியே. தேசு புகழ் செல்வன் மொழி தேர்ந்துரைப்போன் வாழியே. திருக்கோட்டியூர் நம்பி சகதலத்தில் வாழியே.
ஈரேழு மூன்றொன்றில் இதமுரைத்தான் வாழியே. ஏற்றமாம் ஆளவந்தார் இணையடியோன் வாழியே. ஈரெழுவருக்கும் பரமபதம் ஈயுமவன் வாழியே. எம்பெருமானார் எனும் பேர் இயம்புமவன் வாழியே. நாலேழில் நாலா நாள் நாடி வந்தான் வாழியே. நம் மதுர கவி நிலையை நன்னினான் வாழியே. நாலேழு நாலெழுத்தை நன்குரைத்தான் வாழியே. நங்கள் திருக்கோட்டியூர் நம்பி நற்பதங்கள் வாழியே. அல்பகலும் ஆளவந்தார் அடிநினைவோன் வாழியே. அனவரதம் தெற்காழ்வார் காட்செய்வோன் வாழியே. வெல்பொருள் வெளியிட எதியை வெறுத்துகந்தான் வாழியே. மேதினியோர் உய்வரென்ன மெச்சினான் வாழியே. உள் மந்திரம் எதிராசர்க்கு ஒளித்துரைத்தான் வாழியே. உந்து மதகளிற்றன் அனுபவத்தெதியை உகந்தணைத்தான் வாழியே. செல்வ நம்பி குலம் தழைக்க ஜகத்துதித்தான் வாழியே. திருக்கோட்டியூர் நம்பி சகதலத்தில் வாழியே. சீராரும் திருமுடியும் திருமுகமும் வாழியே. சிறந்த புயம் சங்காழி திகழ்நாமம் வாழியே. ஈராறு திருநாமம் அணிந்த எழில் வாழியே. ஏறு திங்கள் ரோகிணி நாள் இங்கு வந்தோன் வாழியே. தாராரும் மணிநூலும் தனிமருங்கும் வாழியே. தரும நூலாள் ஆளவந்தார் தாழ்பணிவோன் வாழியே. ஏறாரும் ஆளவந்தார் இணையடியோன் வாழியே. எங்கள் திருக்கோட்டி நம்பி இணையடிகள் வாழியே. சீராரும் திருமுடியும் திருமுகமும் வாழியே. சிறந்த கஞ்சம் போன்ற இருநயனம் வாழியே. தாராரும் தடம்புயக்கை சங்காழி வாழியே. தனிமருங்கின் பட்டாடை தனிமருங்கும் வாழியே. பேராரும் பெரும்பூதூர் எம்பெருமானார்க்கன்பாய் பெரிய சரமச் ஸ்லோகம் பேரளித்தான் வாழியே. ஏறாரும் ஆளவந்தார் இணையடிகள் மறவாத எங்கள் திருக்கோட்டி நம்பி இணையடிகள் வாழியே. வாழி புகழ் ஆளவந்தார் மன்னருளால் எப்பொழுதும் வாழி திருக்கோட்டி நம்பி வாழியவே. வாழிய வண்பூதூர் மாமுனிக்கு வாய்த்த சரமப் பொருளை தின்புவியில் தேர்ந்துரை கொஞ்சீர். சந்ததமும் புவி எங்கு மிகுந்து களித்து வளர்ந்திடு நாள் தன்மை பெரும் செல்வ நம்பி குலம் பெரிதா உயர்ந்திடு நாள். கந்தருவாதிகள் அம்பர மீது களித்திசை பாடிடு நாள். கஞ்சமலர் திருமாமகள் செல்வம் களித்து வளர்ந்திடு நாள். எந்தை யதித் தலைவன் திருவுள்ளமதில் இசைந்திடு நாள். எண்டிசையும் சரமப் பொருளினீர்மை இலங்கி விளங்கிடு நாள். நந்துலவும் வயல் வாவி சிறந்த நலந்திகழ் தென்கோட்டி நம்பி உதித்த வைகாசி ரோகிணி நாள் மிகு நன்னாளே.
பிறைதவழு மணிமாடப் பெரும்பூதூர் முனிவனுக்கு மறைபொருளை வெளியாக்க வைகாசி ரோகிணி நாள் சிறையளி பண்பயில் பொழில் புடை சூழ் திருக்கோட்டியூர் நம்பி உரிநறு நெய்யுண்டுகந்த ஒருவன் போல் அவதரித்தான். விசயன் வினையொழித்த மெய்ப்பொருளை பூதூர் விசயன் முனிக்களித்த வள்ளல் திசை கமழும் தேமலர் பூஞ்சோலை திருக்கோட்டியூர் நம்பி தாமரை பூந்தாளே சரண். எக்கலையும் வாழ எதிராசன் சொல்வாழ தக்க சரமச் ஸ்லோகம் தான் வாழ மிக்க புகழ் தென்னரங்கம் வாழ திருக்கோட்டியூர் நம்பி இன்னமொரு நூத்தாண்டிரும். சுவாமி ENGALALWAN வாழி திருநாமம். சீராரும் வெள்ளறையில் சிறந்துதித்தோன் வாழியே, சித்திரை உரோகினி நாள் சிறக்க வந்தோன் வாழியே, பார்ப்புகழும் எதிராசன் பதம் பணிந்தோன் வாழியே, பங்கையச் செல்வியின் பதங்கள் பரவும் அவன் வாழியே, திருக்குருகை பிரான் பிள்ளான் திருவருளோன் வாழியே, தீதிலா பாடியத்தை தேர்ந்துரைப்போன் வாழியே, தாரணியில் வெண்டுமதம் தழைக்க வந்தோன் வாழியே, தன்னழியோன் ENGALALWAN தாளினைகள் வாழியே. சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை வாழி திருநாமம். தன்மை சிங்கம் ரோகிணி நாள் தழைக்க வந்தோன் வாழியே, தாரணியில் சங்கநல்லூர் தானுடையோன் வாழியே, புன்மை தவிர் திருவரங்கர் புகழுரைப்போன் வாழியே, பூதூர் எதிராசர் தாழ் புகழும் அவன் வாழியே, மண்புகழ் சேர் சடகோபர் வளமுரைப்போன் வாழியே, மறைநாளின் பொருள் தன்னை பகுத்துரைத்தோன் வாழியே, அன்புடன் உலகாரியர் தம் அடியிணையோன் வாழியே, அபயப்பிரதராசர் தாள் அனவரதம் வாழியே, தீதரு நம்பிள்ளை பதம் சென்னி வைப்போன் வாழியே, திருமலையில் மால் பதத்தை சிறந்து பெத்தான் வாழியே, ஆதரவாய் தனிச்லோகி அருளினான் வாழியே, ஆழ்வார்கள் சொற்பொருளை அறிந்துரைப்போன் வாழியே, ஓதுபுகழ் சங்கநல்லூர் உகந்து பெற்றான் வாழியே, ரோகிணி நாள் ஆவணியில் உதித்த பிரான் வாழியே, ஏதமில் எண் மூவாயிரம் இயம்பும் அவன் வாழியே, எழில் பெரியவாச்சான் பிள்ளை இணையடிகள் வாழியே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.